Welcome to MKSS Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு கப் பொட்டுக்கடலையை வச்சு ஈஸியாக ஒரு sweetrecipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப்பு நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு நம்ம இந்த பொட்டுக்கடலையை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. ரொம்ப கருகிராமல் ரொம்ப வறுக்க தேவையில்லை. பொட்டுக்கடலை வந்து சூடேறினா போதும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ பொட்டுக்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ கையில் நம்ம எடுத்து பார்த்தோம்னா சூடாக இருக்கணும். இப்போ நல்லா சுடுது, போதும் இந்த அளவுக்கு வறுத்தா. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா ஆறட்டும். இப்போ வந்து பொட்டுக்கடலை நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அது கூடயே 4 ஏலக்காவோட விதையை மட்டும் நான் எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம் வாசனைக்காக. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இதில் வந்து 1-2 பொட்டுக்கடலை அரைப்படாமல் கூட இருக்கலாம். அதனால் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா நைஸாக சலிச்சு எடுத்துட்டோம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு நான் பொட்டுக்கடலை அளந்த அதே கப்புலேயே 2 கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் கூட பொடி பண்ணிவிட்டு இதே மாதிரி 2 கப்பு எடுத்துக்கலாம். நீங்கள் எல்லா அளவும் ஒரே கப்லேயே அளந்துக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ அதே கப்லேயே 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம போட்ட நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுபதம்லாம் பார்க்க தேவையில்லை. இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ ஒரு கடாயில் நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த பொட்டுக்கடலை பவுடரை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் அடுப்பை ஆன் பண்ணலை, ஆஃபில் தான் இருக்குது. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த சர்க்கரை பாகில் பாதியை மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். நீங்கள் கரண்டி வச்சு கூட கரைச்சிக்கலாம். கட்டியே இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கரைச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம மீதி இருக்கிற சர்க்கரை பாகையும் இதில் சேர்த்துக்கலாம்.
நான் எல்லா சர்க்கரை பாகையுமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல். நம்ம ஊற்றின சர்க்கரை பாகு எல்லாத்தையும் பொட்டுக்கடலை நல்லா உரியிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பு வந்து மீடியமில் லோவில் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஊற்றின சர்க்கரை பாகு எல்லாத்தையும் பொட்டுக்கடலை நல்லா உறிஞ்சி நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொட்டுக்கடலை சர்க்கரையெல்லாம் அளந்தால் அதே கப்லேயே ஒரு அரை கப்பு நான் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதே அரை கப்பு நெய் கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இன்றைக்கி நெய் பிடிக்காதவங்களுக்கு நான் ரீஃபண்ட் ஆயிலில் செய்கிறேன். இது கூட ஒரு அரை ஸ்பூனு கேசரி பொடி சேர்த்துக்கிறேன். இதுவும் உங்கள் விருப்பம்தான், கேசரி பொடி சேர்க்காமையும் செஞ்சுக்கலாம். இப்போ அடுப்பு சிம்லேயே தான் இருக்கணும். இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பொறுமையாக இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயெல்லாம் நம்ம பொட்டுக்கடலை வந்து அது உரியிற வரைக்கும் நம்ம சிம்லேயே வச்சு கலந்து விடணும். இப்போ நல்லா திக்காக இருக்குது. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் நான் கரண்டி யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக வந்திருக்கு. இப்போ பொறுமையாக இதை செய்யணும். இப்போ நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் உறிஞ்சி இன்னும் நல்லா திக்காக இருக்குது. இப்போ இதவே இன்னும் 2 நிமிஷம் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். 2 நிமிஷம் நம்ம நல்லா கிளறி விட்டுட்டோம். இப்போ சட்டியில் நல்லா ஒட்டாமல் வருது பாருங்கள். நல்லா திரண்டு வரணும். இப்போ சட்டியில் ஒட்டவே இல்லை. கரண்டிலையும் அவ்வளோவா ஒட்டாமல் கரண்டிலேருந்து விழுகும். இதுதான் நல்ல பதம், கரெக்டான பதம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன், எந்த அளவுக்கு கரண்டியில் ஒட்டாமல் வருதுன்னு பாருங்கள். இப்படி போட்டால் அப்படியே விழுகணும். சுத்தமாக கரண்டியில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ பொட்டுக்கடலையை வச்சு நம்ம ஈஸியாக ஒரு ஸ்வீட் செஞ்சு முடிச்சிட்டோம். இது வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.